Lucknow MI போட்டியில் அதாவது கடைசி ஓவரில் தவறு செய்த இரு அணிகள் செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ஜம்ப் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே. அதாவது செகண்ட் பிளேஸ் வர்றது நமக்கு 2 ஃபைனல் போக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஓகேவா? இந்த மேட்ச் என்ன சொல்றது, ஆடுகளத்தில் எவனோ கண்ணு வச்சிட்டான் போல பேட்டிங் பிச்சாக இருக்குது பேட்டிங் பிச்சாக இருக்குன்னு இப்போ பீச்சு மாதிரி ஆயிடுச்சுங்க, ஓடவே முடியலை. அந்த மாதிரி தான் ரன் அடிக்க மிகவும் கஷ்டப்பட்டாங்க. எம்ஐ டீம் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியே போயிட்டாங்க. அதை ஒரு பொம்மை டீம்னே சொல்லலாங்க. காரணம் ஹர்திக் பாண்டியா, அதாவது அது பாண்டியா கிடையாது, தெலுங்கு ஆக்டர் பாலையா என்று தாங்க சொல்லணும். அந்த ஆள் படமும் லாஜிக் இருக்காது, இந்த ஆள் படமும் இந்த ஆள் விளையாட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லாஜிக் இடிக்கும் என்றே சொல்லாங்க. உண்மையிலேயே முத்து படத்தில் ஒரு செம்ம டைலாக் ரஜினிகாந்த் வந்துட்டு பேசுவார். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு புரியும். ஓகேவா? T20 world கப்பில் தமிழ் நட்டு அண்டு என்னங்க சொல்கிறது, மாயங்க் யாதவ், KL ராகுல் இவங்க அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய துரோகம் செஞ்சுட்டாங்க. குறிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் செம்ம ஃபார்மில் இருக்காரு. அவருக்கு dhoni வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணாரு, அந்த பையனை நீங்கள் எடுக்கன்னு. ஆனால் கழட்டி விட்டாயின்னு வைங்கள, மிகப்பெரிய அரசியல் பண்ணிட்டானுங்க. இங்கே தாங்க முத்துப்படத்தில் ஒரு டைலாக் வரும். ரகுவரனை பார்த்து நம்ம ரஜினிகாந்த் கேட்பாரு, நீங்கள் வந்துட்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, அதை நான் மன்னிக்கலாம், ஆனால் நீங்கள் ஏழைகளுக்கு துரோகம் பண்ணதை அந்த ஆண்டவன் மன்னிக்க மாட்டான்னு சொல்லிட்டு கிளம்புவார். பார்த்தீங்களா? ரகுவரன் வந்துட்டு தூக்கில் தொங்குவார். அந்த மாதிரி தாங்க இந்திய டீம் வந்துட்டு இந்த வருடம் T20 world கப்பில் தூக்கில் தொங்க போகிறாங்க என்றே சொல்லலாம். அவங்க T20 world cup win பண்ணுவது மிகப்பெரிய கடினம். ஏன்னா ஏழைங்கன்னா அவ்வளோ இலக்காரமா. அதாவது டி நடராஜன் செம்ம பர்ஃபார்மன்ஸ், ருதுராஜ் கெய்க்வாட் செம்ம பர்ஃபார்மன்ஸ், இவங்களை வந்துட்டு ஸ்குவாடில் எடுக்கலைங்க. ரிங்கு சிங்கையே பேக்கப் பிளேயராக தான் எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சிராஜையும் நடராஜனையும் கம்பேர் பண்ணி பாருங்க. சிராஜ் வந்துட்டு T20 ஃபார்மெட்டில் அவ்வளோ ரன் அள்ளி கொடுத்துருக்காரு. டி நடராஜன் சுச்சுவேஷனுக்கு ஏற்றவாறு இந்த தையா புய்யா கையா புய்யான்லாம் அந்த கத்த மாட்டாருங்க. விராட் கோலி மாதிரி சிராஜ் மாதிரி காம் கம்போஸ்ல இருக்கிறவனுக்கு தான் கரெக்டான பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் வேலை செய்யும். உதாரணத்துக்கு dhoni. என்ன ப்ரோ இப்படி பேசுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மருத்துவரை போய் கேளுங்க. நம்ம கோவப்படும் போது நம்ம மூளை வந்துட்டு ஒரு 15 செகண்ட் வேலை செய்யாதாமாங்க. அப்படி வேலை செய்யாதனால தான் RCB 17 வருஷமா கப்படிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிராஜும் குரங்கு மாதிரி கத்துவாரு. அண்ட் விராட் கோலி நான் சொல்லவே தேவையில்ல, காயிரா பீரான் கத்துவாரு. சமீபத்தில் ஒரு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டியை உடைச்சாரு பார்த்தீங்களா. இதுக்கு தாங்க லாய்க்கு. அதுதான் அந்த டீம் குப்பையில கிடக்கு. T20 world கப்லையும் மிகப்பெரிய லெவலில் சொதப்பல் பண்ணிட்டாங்க. அதான் நான் முத்துப்பட டைலாக்கை உங்கள்கிட்ட கன்வெர்ட் பண்ணேங்க. ஓகே, நீ செஞ்ச பாவம் சும்மா விடாதுன்னு முத்துப்படத்தில் ரஜினிகாந்த் போவார் இல்லையா, அந்த மாதிரி ரகுவரன் தூக்கில் தொங்குற மாதிரி இன்னைக்கு எம்ஐ டீம் தொங்கிட்டாங்க. ஏன்னா எம்ஐ டீம் கேப்டனே வந்துட்டு யாரு, சாரி எம்ஐ டீமோட ஒரு முதுகெலும்பு யாரு, ரோஹித் சர்மா தான். அவர் தான் இந்திய டீம் கேப்டன். அவர் நினைச்சிருந்தா இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். பட் அவர் மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டாருங்க. அதான் மும்பை டீம் வெளியேறிட்டாங்க. கேவலமாக தோத்து போனாங்க. அதாவது 144 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. இஷான் கிஷன் தான் ஒரு நல்ல ஸ்டார்ட்டு. ரோஹித்தை வந்துட்டு நம்ம ரம்பா புருஷன், அதாவது சாம்பா புருஷன் இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேருக்கும் ஒரு டக்குமுக்கு இருக்கு. அவர் விக்கெட் எடுக்க சூரியகுமார் யாதவுக்கு T20 world கப்பில் எடுத்திருக்காங்க. இவர்கிட்ட என்ன மைனஸ்னா இந்த பப்ளிக்காம மென்னுக்கிட்டு இருக்காரு பாருங்க மாடு மாதிரி. T20 world கப்பில் போகும்போது நீ பப்ளிக்காம திங்காம மேட்ச்சில் ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு அனுப்புனுங்க. அண்டு திலக் வர்மாவை சிலக்குன்னு ரவி பிஷ்னாய் ரன் அவுட் பண்ணிட்டாரு. நான் சொல்லிட்டேல பாண்டியா, அது பாண்டியா இல்லைங்க பாலையா தான். எதுக்கு வருது ஏன் வருதுன்னு எவனுக்குமே புரிய மாட்டேது. ஓகேவா? அதுக்கப்புறம் பதாரா வந்துட்டு ஒரு 46 ரன் அடிச்சாரு. டிம்மு டேவிட்டு டும்மு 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 டும்முன்னு ஒரு சிக்ஸரை வீசினாருங்க. 35 144 தான் ஸ்கோரு. பின்னர் சேஸ் பண்ணாங்க. பவுலிங்கில் எப்படி ரம்பா புருஷன் வந்துட்டு ரோஹித் சர்மா விக்கெட் எடுத்தாரோ அதே மாதிரி பேட்டிங்லேயும் பிரித்து எடுத்துட்டாரு. சிஎஸ்கே டீமை செஞ்ச மாதிரி நம்ம சாம்பா புருஷன் வந்துட்டு மும்பை டீமையும் செஞ்சு விட்டார் என்றே சொல்லாங்க. நான் சொன்னேன் இல்லையா, கடைசி ஓவரில் தவறு பண்ணாங்கன்னு இரு அணியுமே, அதாவது இவங்க அடித்தது 144, ஒரு நல்ல ரன் ரேட்டில் அடித்து வின் பண்ணியிருந்தாங்கன்னா எம்ஐ கொஞ்சம் சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃபில் ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபைட் வந்துட்டு போயிடுச்சுன்னு வைங்களா, அதிகாரப்பூர்வமாக அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, கண் கலங்கிட்டாங்க மைதானத்தில். அண்ட் சேம் டைம் லக்னோ வந்துட்டு கொஞ்சம் குயிக்காக 144 ரன் சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், சிஎஸ்கே பக்கத்தில் நெட் ரன் ரேட் வந்திருப்பாங்க. மிகப்பெரிய லெவலில் அந்த முதல் ரெண்டு போட்டிக்கு டஃப்பாக இருந்திருக்கும் பாயிண்ட் டேபிளில். அந்த முதல் ரெண்டு பிளேஸ் பிடிக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஏன்னா குவாலிஃபயர் 1ல் நம்ம தோத்தாலும் இந்த எலிமினேட்டர் ரவுண்டில் ஜெயிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து குவாலிஃபயர் 2ல் சந்திப்பாங்க. அப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு வரும் ஃபைனல் போக. அதனால ரெண்டு வாய்ப்பு இருக்கும். முதல் ரெண்டு பிளேஸ் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு லக்னோ வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடாக ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஒரு 14-13 ஓவரில் சிஎஸ்கே விட நெட் ரன் ரேட் பறந்துருப்பாங்க. அவங்க டிலே பண்ணி ஜெயிச்சதுனால ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். இந்த ரெண்டு டீம் பண்ண தவிர நமக்கு மிகப்பெரிய லெவலில் சாதகமாக பாயிண்ட் டேபிள் மாதிரி இருக்குங்க. எல்லாம் ஓகே ப்ரோ. சிஎஸ்கே எப்படி செகண்ட் பிளேஸ்ன்னு சொன்னீங்க, நான்காவது பிளேஸ்ல இருக்காங்க. ஏன்னா LSG 12 point எடுத்துட்டாங்களேன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு PBKS சிஎஸ்கே ஜெயிச்சாலே போதுங்க. ஒரு 30 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணாலே போதும். நெட் ரன் ரேட் பவராக இருக்காங்க LSGயை விட. நாளைக்கு 12 பாயிண்ட் எடுக்கும் பட்சத்தில் LSGயை ஓவர்டேக் பண்ணக்கூடும். ஏன் அதாவது கேகேஆரையே ஓவர்டேக் பண்ணிட்டு செகண்ட் பிளேஸ் போவாங்க. அதாங்க நான் அப்படி மென்ஷன் பண்ணேன் தமிழ்ல.